அடுத்ததாக நாம் உன் பெயரால் வாழுகின்றோம் என்ற உண்மையை மனதில் இருத்துவதற்கான இரண்டு வழிகளை சொல்லி இந்த தலைப்பை நாங்கள் முடித்துக் கொள்வோம். ஒன்று, வாழ்வின் பல்வேறு நிலைகளில், வாழ்வுடைய பல்வேறு நிலைகளில் அல்லாஹ்வை எண்ணி வாழ்வோம். அப்படி என்றால் என்ன பொருள்? சூரா யூசுப், சூரத்துல் கஹ்ஃப், இந்த ரெண்டு சூறாவும் இந்த கருத்தை தருகின்றன. முழு சூரத்து யூசுஃபும் எங்களுக்கு இப்போது அதனை விரிவாக பார்ப்பதற்கு டைம் இல்லை, ஆனால் நான் லேசாக சொல்கின்றேன். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கிணற்றிலே தள்ளப்பட்டார். பிறகு அடிமை சந்தையிலே விற்கப்பட்டார். ஒரு வீட்டிலே போய், ஒரு பெரிய ஒரு மந்திரியின் வீட்டிலே போய் அடிமையாக வாழ்ந்தார். பிறகு ஒரு பெண்ணுடைய விவகாரங்களுக்கு உட்பட்டு சிக்காயினார். அதன் காரணமாக சிறை 7 வருட காலம் கழித்தார். பின்னர் வெளியே வந்து நாட்டுடைய மன்னராக மாறினார். கிணற்றிலே தள்ளப்பட்ட போது எப்படி இருக்கும்? யா அல்லாஹ், என்ன நீ செய்கிறாய், எவ்வளவு நல்ல புள்ள, இந்த புள்ளையா கிணத்துல தள்ளப்பட வேண்டும். அடிமை சந்தையிலே விற்கப்பட்ட போது என்ன எண்ணம் வரும்? என்ன அநியாயம், யூசுப் என்ன குற்றத்தை செய்த அடிமை சந்தையை விற்கப்படுவதற்கு என்ன நினைவுக்கு வரும்? சிறையிலே அடைக்கப்பட்ட போது என்ன நினைவுக்கு வரும்? என்ன அநியாயம் இது, ஏன் இவர் சிறையில் அடைக்கப்பட்டார், அல்லாஹ் பார்த்துக் கொண்டுதானா இருக்கிறார் என்று எண்ணம் வரும். மன்னராகியதன் பிறகுதான் விளங்கும் கிணற்றில் தள்ளப்பட்டது நலவு என்று சொன்னார். கிணற்றில் தள்ளப்பட்டிருக்காவிட்டால் அவர் மன்னராக இருக்க மாட்டார். எனவே கிணற்றில் தள்ளப்பட்ட அந்த நிகழ்ச்சி, பிழையான நிகழ்ச்சி தான் மன்னராகுவதற்கு காரணமாக இருக்கும். எனவே மதிப்புக்குரிய சகோதரர்களை, இங்கு நாங்கள் என்ன சொல்ல வருகிறோம் என்றால், நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து முடிவுக்கு வரக்கூடாது. அது எங்கே போய் முடியும் என்று யாராலும் சொல்ல முடியாது. நேரடியாக ஒரு நிகழ்ச்சியை பார்த்தால் அது பிழையாகவும் தவறாகவும் அநியாயமாகவும் புரிய முடியும். ஆனால் அதுவே ஒரு மனிதனின் ஆக உயர்ந்த நிலைக்கு சென்று சேர்வதற்கு காரணமாக இருக்க முடியும், அல்லது அவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு காரணமாக இருக்க முடியும். உலகத்தில் ஒன்றும் அவனுக்கு பெரும் அந்தஸ்து கிடைக்கும், அல்லது மறுமையில் கிடைக்கும். ரெண்டு இடத்திலும் கிடைக்காத எந்த செயலும் கிடையாது. எனக்கு ஒரு கடும் நோய் வந்து விட்டது, 7-8 வருஷமாக நான் பாயிலே படுத்து விட்டேன். உண்மையில் நேரடியாக பார்த்தால் இது பிழை, தவறு, யா அல்லாஹ் ஏன் தான் இந்த நோயை தந்தாயோ என்று சொல்ல வரும். ஆனால் சில வேளைகள் அந்த நோயே உலகத்தில் அவர் உயர்வதற்கு காரணமாக, அல்லது மறுமையில் அந்த நோயே அவருடைய எல்லா பாவங்களும் மன்னிக்கப்படுவதற்கு காரணமாக.
எனவே அல்லாஹ்வை பார்க்கும் போது அப்படித்தான் பார்க்க வேண்டும். எந்த ஒரு மோசமான நிகழ்ச்சியும் தீங்காக அமைகிற நிகழ்ச்சியும் உண்மையில் தீங்கானது அல்ல. அல்லாஹ் ஒரு நாளும் எந்த மனிதனுக்கும் அநியாயம் செய்ய மாட்டான் என்ற இந்த உண்மையை புரிந்து கொள்வதற்கு சூரத் யூசுஃபை கவனமாக படித்து பார்க்க வேண்டும். பார்த்தால் அந்த உண்மை விளங்கும். கிணற்றில் தள்ளப்பட்டு அடிமையாக விற்கப்பட்டு சிறையில் 7 வருட காலம் இருந்து பிறகு மன்னராகிய நிகழ்ச்சி. ஆரம்பத்திலிருந்து ஒரு நீண்ட தூரத்துக்கு தீமையை அனுபவித்து வாழ்ந்த வாழ்க்கை இறுதியில் தான் விளங்கியது அவர் என்ன நிலைக்கு வந்து சேர்ந்தார். உலகத்தில் இப்படி நடக்கலாம் அல்லது மறுமையில் நடக்கலாம். மதிப்புக்குரிய சகோதரர்களை, உலகத்தோடு நாம் வாழ்க்கையை முடித்துக் கொள்வதில்லை, மறுமையோடு சேர்த்துதான் பார்ப்போம். மறுமையில் தான் எங்களுக்கு விளங்கும் என்னுடைய இந்த பெரும் துன்பத்துக்கு எவ்வளவு பெரிய கூலி கிடைத்திருக்கிறது, இன்னும் கொஞ்சம் கஷ்டப்பட்டிருந்தாலும் பரவாயில்லைன்னு சொல்லி மறுமணம். அதுவரை இந்த கருத்தை புரிந்து கொள்வது சில நேரம் கஷ்டமாக. இந்த உண்மையை சூரத்துல் கஹ்ஃபில் அல்லாஹ் தஆலா இன்னொரு வகையில் விளக்கி சொல்றார். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஒரு குறிப்பிட்ட ஆலிமை அல்லது ஒரு நபியை சந்திப்பதற்காக அல்லாஹ் அனுப்புகிறார். அவர் யார் என்பது பற்றி பல அபிப்பிராய பேதங்கள் இருக்கின்றன. அது எங்களுக்கு முக்கியமல்ல. பெரும்பாலும் அவர் ஒரு நபியாக இருக்க வேண்டும். அந்த நபியை சந்திப்பதற்காக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் அனுப்புகின்றார். போய் அல்லாஹ் அனுப்பியதன் காரணமாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த நபியை சந்தித்து கேட்கின்றார்கள், நான் உங்களுக்கு பின்னால் வருகின்றேன், அல்லாஹ் உங்களுக்கு படித்து தந்த விஷயங்களை எனக்கும் நீங்கள் படித்து தர வேண்டும், அதற்காகத்தான் நான் உங்களோடு வருகின்றேன் என்று சொல்கின்றார். அப்போது அந்த நபி சொல்கின்றார், ஹதிர் அலைஹிஸ்ஸலாம் என்று அந்த நபி சொல்கின்றார், ஒரு நிபந்தனை, நான் எதனை செய்தாலும் நீங்கள் கேள்வி கேட்கக்கூடாது, அப்படியாக இருந்தால் எங்களோடு வார், என்னோடு வார். சரி என்று ஒத்துக்கொண்டு மூசா அலைஹிஸ்ஸலாம் நபிக்கு பின்னால் இந்த ஹதிர் அலைஹிஸ்ஸலாம் அவர் பின்னால் போகிறார். கொஞ்ச தூரம் போனவுடன் கப்பலில் ஏற வேண்டிய தேவை ஏற்பட்டது. கப்பலில் ஏறிய உடனே கப்பலை ஓட்டை போட துவங்கினார். அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு தீமையை எதிர்த்து எதிர்த்து பழகின ஒரு நபி உடனே எதிர்த்தார். என்ன வேலை செய்றீங்க, எல்லாருமே போயிருங்க உள்ளுக்கு, எவ்வளவு தூரம் என்ன எங்களை அவங்க ஏற்றி கொண்டதை போதாதா, நீங்க ஏன் ஓட்டம் போட்டீங்க கேட்டார். அப்ப கதிர் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார், நான் சொன்னேன் தான் நீங்க கேள்வி கேட்க வாரேன்னு சொல்லி. அப்ப மூசா சொல்வார், நீ இனி கேட்க மாட்டேன், சரி கூட வார. ரெண்டாவது கட்டம் போய்கொண்டிருக்கும் போது ஒரு பிள்ளை ரோட்டில் இருந்து ஒரு பிள்ளையை விட்டு கொலை செய்து விடுகிறார். ஒரு சின்ன ஒரு பிள்ளை கொலை செய்து விடுகிறார். இதை சகிக்கவே இல்லாத மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு என்ன செய்தீங்க, என்ன அநியாயம், எவ்வளவு பெரிய ஒரு தீமையை செய்தீர்கள், அந்த பிள்ளை என்ன குற்றம் செய்தது? அப்ப திரும்ப அவங்க கதிர் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், நான் சொன்னதானே உங்களுக்கு நீங்க கேள்வி கேட்க வாரேன்னு சொல்லி, நான் எது பிறகு நான் இந்த உங்களுக்கு மாற்றமா ஒன்றும் கேட்க மாட்டேன், கூட வாரேன், கூட போனார்.
ஒரு குறிப்பிட்ட கிராமத்தின் பக்கத்தால் போகின்ற போது ரெண்டு பேருக்கும் சரியான பசி. அப்ப அந்த கிராமத்துல யார் யார்ட்டில உணவு கேட்டு பார்த்தா ஒத்தருமே கொடுக்காது. அப்படியே போய் கொண்டிருக்குமோ அந்த கிராமத்தில் ஒரு சுவர் சாய்ந்து விட பார்த்து கொண்டிருக்கும். அப்ப இவர் வேலை மனக்கிட்டு இந்த கதிர் அலைஹிஸ்ஸலாம் நல்லா கட்டி ஒழுங்கா அமைச்சு வச்சுட்டு போனார். இவர் கேட்டார், மூசா அலைஹிஸ்ஸலாம், தீமை செஞ்சாக்களுக்கு நன்மை செய்றீங்களே, இதை செய்யற நேரம் இதுக்கு ஒரு கூலியாலும் வாங்கி செஞ்சிருந்தா பசியாலும் போயிருக்குன்னு சொன்னார். அப்ப கதிர் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், சரி 3 முறை போகும், இனி 2 பேரும் தெரியும், என்னோட ஊருக்கு வரையல. இப்போ ஒவ்வொன்றாக காரணம் சொல்லிட்டேன், ஏன் அந்த கப்பலை நான் ஓட்ட போட்டேன்? நான் இந்த கப்பல் ஒரு ஏழைகளுக்கு சொந்தமான கப்பல், பின்னால் ஒரு மன்னன் இருக்கிறான், கப்பல்கள் எல்லாம் கொள்ளையடிக்கிறான், ஓட்ட போட்டா குடிக்க மாட்டான், எனவேதான் ஓட்ட போட்டேன். அந்த பிள்ளையை நான் ஏன் கொலை செய்தேன்? அந்த பிள்ளையோட வாப்பமும் நல்லவர்கள், இவன் பெருத்தால் அநியாயங்கள் அட்டூழியங்கள் குஃபுர்கள் ஈடுபட்டு பிள்ளை பாப்பாக்கும் உமாக்கும் துன்பமாக மாறுவார்கள், எனவேதான் கொலை செய்தேன். அந்த குறிப்பிட்ட சுவரை ஏன் நிமிர்த்தி வைத்தேன்? அதை கீழால் ஒரு புதையல் இருக்கிறது, அந்த புதையல் இந்த சுவர் சொந்தமானது 2 எத்தீம் அனாதை பிள்ளைகளுக்கு. எனவே அந்த பிள்ளைகள் பருத்த பிறகு அந்த புதையலை எடுத்துக்கொள்ளட்டும் என்பதற்காகத்தான் நான் இதனை செய்தேன். நானாக இதனை செய்யவில்லை, அல்லாஹ் சொல்லித்தான் செய்தேன் என்று கதிர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூசாவுக்கு சொன்னார். இதனுடைய பொருள் என்னது? என்ன அல்லாஹ் இந்த கதையினூடாக இந்த சம்பவத்தினூடாக என்ன எங்களுக்கு சொல்ல வருகிறார் என்றால், நிகழ்ச்சிகளை எப்போதும் நேரடியாக பார்க்காதே. நேரடியாக பார்த்தால் தீமையாக தெரிகின்ற நிகழ்ச்சிக்கு பின்னால் பல நலவுகள், பல நிறைய நலன்கள். நேரடியாக பார்க்கும்போது உங்களுக்கு இவ்வளவு நஷ்டம், என்னுடைய மகன் மூத்தாய், என்னுடைய வியாபாரம் நஷ்டமாக போய்விட்டது, எனக்கு இந்த குறிப்பிட்ட நோய் வந்துவிட்டது என்று நேரடியாக பார்த்தால் அது உண்மையில் நஷ்டம். ஆனால் அதற்கு பின்னால் அல்லாஹ் நிறைய காரணங்களை வைத்திருக்க முடியும் என்றுதான் ஒரு நிகழ்ச்சியை பார்க்க வேண்டும். அல்லாஹ்வுடைய செயற்பாடுகளுக்கு உடனுக்குடனே காரணம் கண்டுபிடிப்பது மிகச் சிரமமானது என்ற உண்மையைத்தான் அல்லாஹ் தாலா இந்த அல்-கஹ்ஃப் சூரத்துல் கஹ்ஃப்ல வருகின்ற மூசா ஹதிர் என்ற அந்த இரண்டு நபிகள் ஊடாகவும் எங்களுக்கு சொல்ல வேண்டும். எனவே மதிப்புரிய சகோதரர்களே, நாங்கள் என்ன புரிந்து கொள்வோம் என்றால், ஒரு மனிதன் நன்மையும் தீமையும் செய்வது அவனை பொறுத்தது. ஒரு நாளும் அல்லாஹ் அதற்கு தூண்டுவது, குடிப்பதற்கோ அல்லது களவெடுப்பதற்கோ அல்லது வேறு வேறு தீமைகள் செய்வதற்கும் நன்மைகள் செய்வதற்கும் மனிதன் தான் காரணம். ஆனால் மனிதனுடைய வாழ்க்கையில் வருகின்ற துன்பங்களுக்கும் கஷ்டங்களுக்கும் அல்லாஹ் காரணம். நோய் வருவதற்கு யார் காரணம்? மரணிப்பதற்கு யார் காரணம்? நிச்சயமாக அல்லாஹ் தான் காரணம். ஆனால் அவற்றுக்கு பின்னால் நிறைய காரணங்கள் இருக்கு, நிறைய நியாயங்கள் இருக்கு.
எனவே ஒருவர் தனக்கு வருகின்ற துன்பங்கள் கஷ்டங்களை பார்த்து ஒரு நாளும் விரக்தி அடைவது, நம்பிக்கை இழப்பது, அல்லாஹ்வை குற்றமாக காணுவது, நான் இவ்வளவெல்லாம் செஞ்சேன், இவ்வளவு தொழுதும், இவ்வளவு அது செஞ்சேன், இது செஞ்சேன், அல்லாஹ் எனக்கு ஒன்றும் தரலை, இன்னும் மேலேயா தானே வச்சுட்டு இருக்கிறான் என்று இவ்வாறு நினைப்பதை தவிர்த்து கொள்ள வேண்டும் என்ற உண்மையைத்தான் அல்லாஹ் தாலா இந்த இரண்டு சூறா ஊடாகவும் எங்களுக்கு தருகிறார். எனவே அல்லாஹ்வோடு வாழ வேண்டுமாக இருந்தால் அல்லாஹ் தருகின்ற துன்பங்களையும் கஷ்டங்களையும் சோதனைகளையும் இவ்வாறு விளங்கிக் கொள்கின்ற மனோநிலை இருக்க வேண்டும். அப்படி இல்லாவிட்டால் அல்லாஹ்வோடு வாழுவது கஷ்டம், அல்லாஹ்வை நினைத்து வாழுவது கஷ்டம். சில வேளைகள் அந்த மனிதன் அல்லாஹ்வை பற்றி மோசமாக நினைப்பதற்கும் அது காரணமாக இருக்கும். சில வேளைகளில் மார்க்கத்தை விட்டு தூரமாக வாழ்வதற்கும் அது காரணம். மார்க்கத்திலிருந்து என்ன என்ன லாபம் கண்டோம், அல்லாஹ் எவ்வளவு காலம் தொழுதோம், என்னத்தை கண்டோம் என்ற இந்த மனோநிலைக்கு வருவதற்கு அது காரணமாக இருக்கும். எனவே ஒரு மனிதன் ஒரு வழி அல்லாஹ்வுடைய பெயரால் வாழுகிறேன் என்பதனை நன்கு ஒழுங்குபடுத்திக் கொள்வதற்கான அடுத்த வழி இந்த வாழ்வின் பல்வேறு நிலைமைகளில் அல்லாஹ்வோடு இந்த வகையான தொடர்பை வைத்துக் கொள்வோம். எனக்கு வருகின்ற துன்பங்கள், எனக்கு வருகின்ற கஷ்டங்கள், லாபங்கள், நஷ்டங்கள், சந்தோஷங்கள், கவலைகள், இவைகள் எல்லாவற்றுக்கும் பின்னால் ஏதோ நோக்கமும் காரணமும் இருக்கிறது. எனக்கு இப்போது திடீரென்று அது புரியாவிட்டாலும். எனவேதான் நாங்கள் ஒரு மனிதனை அவன் எங்களுக்கு அநியாயம் செய்தால் ஒரு நாள் புகழ மாட்டோம், இயேசு நன்மைகள் செய்தால் நன்றி செலுத்தும். ஆனால் அதை பொறுத்தவரை அல்லாஹ் ஒரு கஷ்டத்தையும் துன்பத்தையும் தந்தாலும் கூட அல்லாஹ்வை புகழும். ஒரு கஷ்டத்தையும் துன்பத்தையும் தந்தாலும் கூட அல்லாஹ்வை புகழும். இந்த மனோநிலைக்கு எப்படி வர முடியும் என்றால் இந்த கருத்தை புரிந்தால்தான், சூரத் யூசுப், சூரத்துல் காஃபில் வருகின்ற இந்த கருத்தை புரிந்தால்தான் அப்படி வர முடியும். இல்லாவிட்டால் மனவிரக்திக்கும் சில வேளைகளில் குஃபுருக்கும் காரணமாக அது இருக்கும். இரண்டாவது,